ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் எக்ஸாம் தமிழ் சேனல் முயன்றால் மரியாதை முயலாவேட்டல் உனக்கென்றே மலை கைஸ் இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டைட்டில் தம்பனல் இதில் பார்த்துட்டு வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க அதாவது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் நம்ம படித்தா கூட அது ஒர்க்ஃபுல்லாக இருக்குமா நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அது சூட்டபுளாக இருக்குமா இந்த மாதிரி பார்த்தா வந்து நம்ம சூஸ் பண்ணணும் ஸோ அந்த மாதிரி பிஜி டிசி நீங்கள் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இல்லை ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏன் பார்த்தோம்னா இப்போ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துடும் அப்படின்னா மினிமம் ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே சேலரி வேணும் அந்த மாதிரி அக்செப்ட் பட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு யூஜி முடிச்சிருக்கணும் பிஜி முடிச்சிருக்கணும் அது நீங்கள் எந்த ஃபீல்டில் ட்ரை பண்ணிக்கலாம் அதுக்கு தகுந்த மாதிரினா டிகிரி படிச்சிருக்கணும் இந்த மாதிரி நிறைய வந்து எலிஜிபிள் வைஸாக கொஞ்சம் அதிக அளவில் எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருக்கும் உங்களுக்கு எலிஜிபிளும் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க உங்களுக்கு பட் நீங்கள் கம்ப்யூட்டர் ரெலவெண்டான இந்த பிஜிடிசி பிஜிடிசியோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தோம் அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஸோ இந்த கோர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இல்லை இனிமேல் தான் ஒரு ப்ராப்பராக ரெஜிஸ்டரான ஒரு இன்ஸ்டியூட்லேயோ இல்லை ஒரு காலேஜ்லையோ நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ரயில்வே ரெலவெண்ட்டான ஒரு போஸ்டிங் வந்து அவைலபிளாக இருக்கு பட் நிறைய ஸ்டூடெண்ட் இதை பத்தி ஒரு அவேர்னஸ் இல்லை இந்த வீடியோ என்ன போஸ்டிங் பிளஸ் எவ்வளவு வேக்கன்சி இருக்கும் பிளஸ் வந்து பார்த்தோம் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் சிலபஸ் எதிரவன்டா இருக்கும் என்ன மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க சாலரி அவரேஜாக எந்த ரேஞ்சில் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணிருக்கேன் சோ சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது பிஜி படிச்சிருக்காங்க இல்ல இனிமேதான் படிக்கலாம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் விடுங்க அவங்களோட கிரெடிட் ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் So ஸோ ஃபர்ஸ்ட் பிஜி டிச போஸ்ட் கிராஜுவேட் இன் டிப்ளமோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பார்த்துட்டோம் இந்த கோர்ஸ் One ஒன் இயர்க்கான கோர்ஸா உங்களுக்கு நிறைய இன்ஸ்டியூட்ல இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு பட் இந்த கோர்ஸ் நீங்கள் படிக்கப் போறீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கிற இன்ஸ்டியூட் ஒரு பார்த்து வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ஸோ இப்போ வந்து வந்து கம்ப்ளீட் என்ன ரயில்வே ஜாப் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரயில்வேல நிறைய போஸ்டிங் அதில் டெக்னிக்கல் போஸ்டிங் அப்படின்னா ஜூனியர் இன்ஜினியர் அது மட்டும் அசிஸ்டன்ட் லோகோ பைலட் வந்து சொல்லுவாங்க ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜூனியர் கீழே மொத்தம் நாலு டைப் ஆஃப் வேக்கன்சி வருது உங்களுக்கு ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐடி ஆஃபீஸர் அப்படிம்பாங்க அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அதாவது சிஎம்ஏ கெமிக்கல் மேட்டலஜிக்கல் அசிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இது மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஎம்எஸ் ரிப்போர்ட் மெட்டீரியல் சூப்பர்ட் அப்படிங்கிற மாதிரியான வேகன்சி இருக்கு உங்களுக்கு சோ இதில் நீங்க எதுக்கு ட்ரை பண்ணலாம் பார்த்தோம் ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து ட்ரை பண்ணலாம் நீங்க ஐடி பற்றி பத்தி டெப்தா வந்து நம்ம சேனலில் வீடியோ இருக்கு இந்த வீடியோவில் பேசிக் டீட்டெயில் மட்டும் பார்க்கலாம் டெப்தா தெரியணும் எப்படி படிக்கலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த வீடியோ வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க சப்போஸ் லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்க சோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் பிஜிடிசியை முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போல ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வந்து அதுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஏஜ் லிமிட் பொறுத்த வரையும் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டுலருந்து முப்பத்தி மூணு வயசு வரையும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத ஏஜ் லிமிட்டை ஃபாலோ பண்ணுறாங்க எப்பயுமே ரயில்வே ஜாப் பொறுத்த வரையும் இந்த மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கொஞ்சம் அதிகமாகவே வச்சிருப்பாங்க உங்களுக்கு ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் ரயில்வே பொறுத்த வரையும் ஒவ்வொரு வருஷமே நோட்டிஃபிகேஷன் வராது உங்களுக்கு எஸ்எஸ்சி அது மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க் ஜாப்லாம் எப்பயுமே ஒவ்வொரு வருஷம் கூட கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துரும் பட் இந்த டிஎன்பிசி ரயில்வே இதெல்லாம் வந்து பார்த்தோம் மூணு வருஷம் கொடுவ ஒரு சில நாலு வருஷம் கூட வேகன்சி வந்து கன்வெர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க பட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா கண்டிப்பா வந்து எப்ப வேகன்சி வேதோ அப்ப வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க போஸ்டிங்க்கு வேற யாரும் ட்ரை பண்ணலாம் பிஜி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் பார்த்தாச்சு வேற யாரும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிஏ பி சிஎஸ்சி ஐடி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் பிஎஸ்சி ல கம்பியூட்டர் சயின்ஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் அது மட்டும் இல்லாம பிசிஏ முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் சோ இந்த இடத்துல என்ன மென்ஷன் பண்றேன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிஇ பிடெக்ல சிஎஸ்சி ஐடி முடிச்சவங்களுக்கு ஈக்குவலா பிஜி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு இம்பார்ட்டன் வந்து கொடுக்குறாங்க ஸோ நீங்கள் பிஜிடிசியை படிக்க போறீங்க அப்படின்னா ப்ராப்பராக ரிஜிஸ்டரான ஒரு இன்ஸ்டியூட்லயோ காலேஜ்லயோ படிக்கிறீங்களா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்போ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு நீங்கள் சும்மா ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்ல படிச்சு ப்ராப்பர் இல்லாத ஒரு சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க ஸோ முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்பராக ரிஜிஸ்டரான ஒரு இன்ஸ்டியூட்ல இல்லை காலேஜில் கூட பிஜிடிசிஏ கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கு அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ரெஜிஸ்டர் ஒரு சர்டிஃபிகேட் பிஜி டிசி ரெலவென்டா வச்சிருக்கீங்க அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ல கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் கீழே வர ஐடி ஆஃபிஸருக்கு வந்து ட்ரை பண்ணலாம் இந்த எக்ஸாம் போத்தோடய ஏஜ் லிமிட் பார்த்தாச்சு எலிஜிபிள் வந்து நம்ம பார்த்தாச்சு சோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் எது ரெலவென்ட்டா இருக்கும் முக்கியமாக பிஜி ல ஒரு கம்ப்யூட்டர் ரெலவென்டான டாபிக் பத்தி கொஞ்சம் பேசிக் லெவலில் ஒர்க் பண்ணிப்பாங்க ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் ட்ரை பண்றப்ப கொஞ்சம் ஈஸியா இருக்குமா அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தலாம் உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூ இந்த மாதிரி நடக்கும் உங்களுக்கு ஸோ இது வந்து காமன் தான் எந்த போஸ்டிங் சிஎம்ஏ டிஎம்எஸ் இந்த மாதிரி போஸ்டிங் ட்ரை பண்ணுற எல்லாத்துக்குமே காமனாக தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன் பொறுத்தவரையும் உங்களுக்கு மேக்ஸ் அதாவது ஆப்டியூட் டாபிக்லேருந்து கொஸ்டின் வரும் ரீசனிங்லேருந்து வரும் ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து வரும் இது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் அவர்னஸ் டாப்பிக்லேருந்து வரும் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் பேஸ்ட் தான் நெகட்டிவ் மார்க்கும் இருக்கும் உங்களுக்கு ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்ட் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டெஸ்ட் டூ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இதை பொறுத்தவரையும் உங்களுக்கு டெக்னிக்கல் டாபிக் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு இப்போ டெக்னிக்கல் டாபிக் அப்படின்னா நீங்க வந்து ஐடி ஆஃபீஸுக்கு ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக உங்களுக்கு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பற்றி டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பற்றி சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் பற்றி இந்த மாதிரியான டாபிக்லாம் தான் கொஸ்டின் கேட்பாங்க ஸோ பிஜிடிசியில இதோட பேசிக் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க சப்போஸ் கவர் பண்ணல அப்படின்னா கூட நீங்கள் இதை பற்றி புக்ஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்கு இல்லை ஆன்லைனில் கூட நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்கு அது மாதிரி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூ வரையும் டெக்னிக்கல் டாப்பிக்கில் நூறு கொஸ்டின் நூறு மார்க் கேட்குறாங்க இது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ரிலவென்ட்டா அது மட்டும் இல்லாமல் என்வரான்மெண்ட் ரிலவென்ட்டா பொல்யூஷன் ரெலவெண்ட்டா அது மட்டும் இல்லாமல் பேசிக் கம்ப்யூட்டர்லேருந்து இந்த மாதிரி டாப்பிக்லேருந்து ஜென்ரலாக ஒரு ஐம்பது கொஸ்டின் வந்து கேட்பாங்க உங்களுக்கு ஸோ டோட்டலாக நூற்றி ஐம்பது கொஸ்டின் நூற்றி ஐம்பது மார்க் கேட்குறாங்க அதுலேயும் டெக்னிக்கல் டாப்பிக் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கனால கம்ப்யூட்டர் ரெலவென்ட்டான பிஜி டிசி நீங்கள் படிச்சிருக்கனால கண்டிப்பாக கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் கொஞ்சம் அதிக மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது எல்லாமே உங்க இன்ட்ரெஸ்ட் உங்க ஹார்ட் ஒர்க் பேஸில் மட்டும்தான் இருக்கு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி எக்ஸாம் இருக்கிறதே தெரியுதுல அப்படியே தெரிஞ்சாலும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சரியா வந்து ப்ரிப்பேர் பண்றதுல பட் நீங்கள் கரெக்டான ஒரு பிளானோட கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் வாங்கிலாம் சேலரி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங் சேரி ஒரு ஆவரேஜா முப்பத்தாயிரத்துக்கு மேலே எல்லா அலவென்ஸும் சேர்த்து கிடைக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க சப்போஸ் வந்து ரெண்டு வருஷத்தில் ஜாப் பெர்மனன்ட் ஆயிரும் அப்போ வந்து உங்களோட சேலரி ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு ஸோ ஒரு பிஜிடிசியை முடிச்சுட்டு இவ்வளோ ஒரு நல்ல சேலரி அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல சேலரி தான் உங்களுக்கு ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐடி ஆஃபீஸருக்கு என்னென்ன ஒர்க் கொடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம் ஸோ ஒர்க் பொறுத்தவரையும் ஐடி ஆஃபீஸர் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர்ல வேண்டான மெயின்டெனன்ஸ் ஒர்க் தான் இருக்கும் உங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் நிறைய ஃபேக்ஸ் மிஷின் கம்ப்யூட்டர் வெப்சைட் இந்த மாதிரி நிறைய இருக்கும் உங்களுக்கு ஸோ அதெல்லாம் அப்டேட் பண்ணுறது வெப்சைட்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அடிக்கடி வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கும் நீங்கள் சாஃப்ட்வேர்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எதாவது ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா நீங்கள் கரெக்ட் பண்ணணும் பிளஸ் ஃபேக்ஸ் மிஷின் அதெல்லாம் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அது கரெக்ட் கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணும் ஸோ இந்த மாதிரியான கம்ப்யூட்டர் ரிலவெண்ட்டான மெயின்டெனன்ஸ் ஒர்க் தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் பிஜிடிசியை முடிச்சவங்களுக்கு இவ்வளோ சேலரியோட ஒரு ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மோஸ்ட்லி எங்கேயுமே கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இல்லை சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க இனிமேல் கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ற நிறைய பேருக்கும் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ கைஸ்